ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ஏஞ்சல் அக்கௌண்ட்டில் எப்படி மணி லோட் பண்ணிவிட்டு லைவ் ட்ரேடிங் எப்படி பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். டெலிவரி லாங் காஸ்ட்டுக்கு இப்போ ஒன் ஃபிஃப்டி ருபீஸுக்கு ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபோன்பேவோ இல்லை ஜிபேவோ நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு யூசர் நேம் பாஸ்வேர்ட் போட்டு செலக்ட் பண்ண உடனே உங்களுக்கு அக்கௌண்ட்டில் இந்த அமௌண்ட்டு ஏறணும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி அப்லோட் பண்ணிட்ட அப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்னு வந்துட்ட அப்புறம் உங்கள் அக்கௌண்ட்டில் அந்த ரூபா ஆட்டோமேட்டிக்காக ஏறிடும். ஸோ எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்னோடய balance one sixty four rupees. So இந்த ஒன் சிக்ஸ்டி ஃபோர் ருபீஸ்க்கு நம்ம என்ன ஸ்டாக் வாங்கலாம் அப்படின்றத ஜஸ்ட் ஒரு நம்ம வாட்ச் லிஸ்ட்டில் சேவ் பண்ணியிருக்கிறதுல பார்த்துருப்போம். ஸோ இதில் வந்து நமக்கு ஒரு ஆவரேஜாக இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா டாடா ஸ்டீல் இருக்குது. ஸோ அந்த டாடா ஸ்டீலில் வந்து பை ஆப்ஷன் கொடுத்துட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி இன்ட்ராடே அப்படின்னு இருக்கும். அதில் டெலிவரி தான் நம்ம கொடுக்கணும் லாங் டேர்முக்கு யூஸ் பண்ணுறதுனால. ஸோ டெலிவரியில் ஒன் குவான்டிட்டி இருக்கிற அமௌண்ட்டுக்கு ஒன் குவான்டிட்டி வாங்கலாம். லிமிட்டு மார்க்கெட்டில் இருக்கிறதுல மார்க்கெட்டில் வாங்கிடுங்க. பைன்னு கொடுத்தீங்க அப்படின்னாக்கா கீழே உள்ள அந்த க்ரீன் கலர் பட்டனில் இருக்க பை கொடுத்தீங்க அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக பை ஆகிடும். உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இந்த ஷேர்ஸு வந்து ரிஜிஸ்டர் ஆகிடும். இதை வந்து நீங்கள் இன்றைக்கி வரைக்கும் இந்த போர்ட்ஃபோலியோவில் இருக்கும். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் போர்ட்ஃபோலியோ மேனேஜர் உள்ள இந்த அக்கௌண்ட்டில் போய் இது ஆட் ஆகிடும். அது இல்லை அப்படியே உங்களுக்கு லைஃப் டைம் அப்படியே இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏஞ்சல் ஒன் அக்கௌண்ட் உங்களுக்கு தேவைப்பட்டால் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை தொட்டு நீங்கள் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். Thank you friends.